அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் நடந்த நிகழ்வு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபைக்கு அழுத வண்ணமாக ஓடோடி வருகிறார் துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர் என்ற ஒரு பெண்மணி. மிகவும் ஆர்வத்தோடு இஸ்லாத்தில் தம்மை இணைத்துக் கொண்ட பெண்மணிகளில் அவரும் ஒருவர். ஹிஜ்ரத் என்னும் புனித பயணத்தில் பதிவேட்டில் இடம்பெற்றவர்களில் அவரும் ஒருவர். அந்த பெண்ணின் அழுகையை பார்த்து அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகம் கூட மாறி போனது. காரணம் கேட்கிறார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பெண்மணி அன்சாரி பெண்களின் பனி ஷரீக் குடும்ப பெண்கள் தன்னை சுடு வார்த்தைகளால் காயப்படுத்தி விட்டதாக அழுது கொண்டே கூறினார்கள். அவர்களின் கரம் பற்றி பிடித்து ஆறுதல் கூறி அமர வைத்தார்கள். அப்போது லுஹர் தொழுகைக்கான நேரமாக அது இருந்தது. துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேற யாரும் அல்ல, அண்ணலாரின் மிக நெருங்கிய உறவினரான அபுலஹபின் மகள்தான். இப்போது நமக்கு புரிந்திருக்கும் பனு ஷரீக் பெண்மணிகள் எத்தகைய வார்த்தைகளால் துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காயப்படுத்தி இருப்பார்கள் என்று. ஆம், இப்படி சொன்னார்களாம்: உமது தந்தை அபுலஹப்பின் கேட்டினாலும் அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த தீரா பகையினாலும் அல்லாஹ் உமது தாயையும் தந்தையும் சபித்து ஒரு சூறாவையே தனது குரானில் இடம்பெற செய்துள்ளான். நீ ஹிஜ்ரத் செய்து எந்த பலனையும் அடைய போவதில்லை என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துர்ராவிடம் நீ இங்கே இரு என்று சொல்லிவிட்டு மக்களுக்கு லுகர் தொழுகையை நடத்தினார்கள். பிறகு மிம்பரின் மீது சிறிது நேரம் அமர்ந்து, மக்களே, என் குடும்பத்தினர் விஷயத்தில் என்னை நோவினை செய்வதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சில கோத்திரங்களின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு மறுமையில் எனது உறவு முறை நெருக்கத்தினால் பரிந்துரை கிடைக்கும் என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.